ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளியில தான் ஒரு அதிசயம் பாருங்களேன். அப்படியே இங்கே ஒரு கண்ணு மாதிரி இருக்குது, இங்கே ஒரு கண்ணு மாதிரி இருக்குது, வாய் செதஞ்ச மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்களேன், ஒரு உருவமாக இருக்குது, ஒரு தலை உருவமாக இருக்குது. இப்போ சிம்பிளாக நான் போய் சமைக்க போனேன். அப்போ தக்காளி எடுக்கலான்னு போனேன். இந்த தக்காளி பார்க்கும்போதே ஒரு முக வடிவில் இருந்ததா, ஸோ உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் எங்களை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.